அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நம்ம கார்டனை பற்றி part one, part two, part three எல்லாம் லைனாக வருங்க. இப்போ வந்து பந்தல் கா எப்படி போடுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேற சொல்லுங்க அப்படின்னு வேற கேட்குறீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. இப்போது நம்ம கொடி காய்கறிகள் எல்லாம் பந்தல் மேலே ஏற்றணும். இப்போ நம்ம இருக்கிறது வந்து மாடி தோட்டம், மாடி தோட்டத்தில் பந்தல் அமைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. இது எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். இப்போ பெயிண்ட் பக்கெட் இருக்கு இல்லைங்களா? பெயிண்ட் பக்கெட்னா ஒரு இருபது லிட்டர் பக்கெட்டு இல்லை பத்து லிட்டர் பக்கெட்டு அந்த மாதிரி, இல்லை தொட்டி கூட வச்சுக்கலாம் சின்ன பந்தல்னா. அதில் வந்து இப்போ நம்ம மூங்கில் இருக்கு இல்லையா, மூங்கிலோ இல்லை இரும்பு ராடோ வாங்கி இப்போ அதுக்கு நடுவில் வந்து அந்த இரும்பு ராடையோ இல்லை மூங்கிலையோ ச மூங்கிலோட சவுக்கு வாங்குங்க. ஏன்னா மூங்கில்ல வந்து இந்த கருப்பு ஒன்று வந்து தொலை போட்டுருதுங்க. அதனால நீங்கள் வந்து சவுக்கு வாங்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாலு பக்கம் அதை வச்சிடுங்க. நாலு பக்கம் வச்சுட்டு அது நடுவில் வந்து அந்த சவுக்கு கொம்பை நட்டு சுற்றி வர கல் இந்த ஜல்லி கொஞ்சம் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் சிமெண்ட்டு மண் எல்லாம் கலந்து அதை நடுவில் வச்சுட்டு ஓரங்கள்ல அப்படியே போட்டு வச்சுட்டிங்கன்னா அது நல்லா இறுகிடும். அதை வந்து நாலு பக்கம் வைக்கணும். இப்போ நான் போட்டிருக்கிறது பாருங்க எப்படின்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இரும்பு ராடு வந்து நான் நாலு வாங்கிக்கிட்டேங்க. நாலு வாங்கிக்கிட்டு அதில் வந்து கிணத்துக்கு உரை அப்படின்னு கிடைக்குங்க. எல்லா ஹார்ட்வேர் ஷாப்லேயும் இருக்கும். சின்ன உரை வாங்கிக்கிங்க, பெருசு வேண்டாம். இந்த சைஸ் உரை போதுமானதுங்க. இப்போ பாருங்க, நான் வந்து நடுவில் இந்த இரும்பு ராடு வச்சுருக்கேன். இரும்பு ராடு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மூங்கில் வச்சுக்கலாம், இல்லை சவுக்கு வச்சுக்கலாம். நான் சவுக்கு தான் பெஸ்ட்டுன்னு சொல்வேன். அதை இப்படி வச்சுட்டு இந்த பாருங்க, இது வந்து நான் கலவை போட்டிருக்கேன். இது போட்டு எல்லாம் நான் வந்து ஒரு மூணு வருஷம் இருக்குங்க. இந்த கலவை மண், சின்ன ஜல்லிங்க, அது கூட சிமெண்ட்டு, இதை நடுவில் வச்சு சுற்றி வர அதை போட்டு ஒரு நாலு பக்கம், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பக்கம் வச்சுடுங்க. நாலு டைரக்ஷனில் வச்சுட்டிங்கன்னா இது ஒரு நாளில் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. நல்லா இறுகலாக இறுக்கி பிடிச்சிடும். பிடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மேலே வந்து நாலு பக்கமும் சவுக்குங்க. அதே சவுக்கை வந்து நாலு பக்கம் வந்து நல்லா கயிறோ இல்லை இரும்புல இந்த இது இருக்குது பாருங்க, இது மாதிரி சின்ன வளையங்கள்லாம் கிடைக்கும். அதை வச்சு இறுக்கமாக கட்டிடுங்க. நான் வந்து இந்த பாருங்க உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி கயிறு வச்சு நல்லா இறுக்கமாக கட்டியிருக்கேன். சணல் கயிறு அது மாதிரி வந்து இறுக்கமாக கட்டிட்டு குறுக்கில் வந்து கொஞ்சம் கம்ம இதே மாதிரி சவுக்கு குச்சிங்க வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இதே கயிறை வச்சும் குறுக்கு நெடுக்கு குறுக்கு நெடுக்குல அப்படியே பின்ன மாதிரி கட்டிட்டு வரலாம். அப்படியே இல்லைனாலும் இந்த மாதிரி க்ரீப்பர் நெட்டு அப்படின்னு கிடைக்கிது. அது உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி நாலு பக்கமும் கட்டி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் கொடி படர்ந்து வந்து கா பந்தல் வந்து மேலே ஏறி அதில் காய் வந்து நல்லா காய்க்குங்க. இப்போ புடலங்காய், பீர்க்கங்காய் அந்த மாதிரி எல்லா காய்களும், அவரைக்காய் அந்த மாதிரி எல்லாமே வந்து நல்லா காய்க்குங்க. இந்த மெத்தடு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தடு. அப்படி இல்லை எனக்கு வந்து பெரிய பாக்ஸ் வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வாங்கி அதில் வந்து இந்த மாதிரி வந்து கொடி ஏற்றணும்னா இப்படி இந்த மாதிரி பந்தல் போட்டுக்கலாங்க. ரெண்டு இப்போ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜு பாக்ஸ் ரெண்டு இருந்தனாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அதே மாதிரி குறுக்கில் வந்து கம்பு அந்த மாதிரி சின்ன அந்த உரை வச்சோ இல்லை பெயிண்ட் பக்கெட் வச்சோ அதில் கம்பை நட்டு நாலா பக்கமும் இந்த மாதிரி குச்சி வந்து அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளே விட்டு இந்த கயிறை பாருங்கள், இதுதான் இதுதான் டைப்பு. ஒவ்வொன்று கயிறும் இப்படி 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 இப்படியே நம்ம வச்சு குறுக்கில் அப்படியே அப்படியே போட்டுக்கிட்டு வரணும், கட்டிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி கட்டிட்டு இதுலேயும் ஏற்றிக்கலாங்க. அதை பாருங்க எவ்வளோ மேலே ஏறி எப்படி வந்திருக்குன்னு. ரெண்டு பக்கம் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். இந்த பக்கமும் அப்படி போட்டுக்கலாம், அந்த பக்கமும் நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். அப்படி போடும்போது கொடி காய்கறிகள்லாம் நல்லா மேலே ஏறுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.